அதே நேரம் இப்போ Combo offer ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஒரிஜினல் பிரைஸ் வந்து 49,900 டிவியின் பிரைஸ் மட்டும். ஒரு ப்ரெஷர் குக்கர், மற்றது டெக்ஸோனிக் பிராண்ட்லேயே வர டிவிடி பிளேயர், அயன் பாக்ஸ் இருக்குது. அதோட சேர்த்து கீழே ஒரு கிளாஸ் அடுப்புல வருது. இதெல்லாமே சேர்த்து 49,900 வண்டிக்குள்ள நல்ல ஒரு மலிவான ஒரு பிரைஸ்.
நல்ல ஒரு ஆஃபர்.
எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 54,900 ரூபா போட்டிருக்கோம். 10 வருஷம் வாரண்டியோட வர சோஃபா, நல்ல குவாலிட்டியான சோஃபா, வேறு வேறு கலரில் நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இந்த 6 சாமான்களுமே சேர்த்து 84,500 ரூபாய் கொடுக்குறாங்க.
ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு 5500 ரூபாய் போட்டுருக்கிறோம். அதே ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 69,900லேருந்து இருக்கு எங்கள்கிட்ட.
குறைஞ்சது.
சோஃபா இருக்குது 33,500 ரூபாய்க்கு, மெத்த 4,800 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
Welcome to 2K Ceylon's. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, ஒரு தளவாட கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த தளவாட கடையின் பேரை பார்த்தீங்கன்னா பிஎஃப்டி. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான சகல தளவாட பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாமே இருக்குது. அதே நேரம் இப்போ Combo offer ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது 3 Combo offer எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்ன மாதிரி ஆஃபர்ஸ் தான் இந்த வீடியோ கூட பார்க்க போறீங்க. அதுக்கு முதல் இந்த கடை அங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் KK ரோட்ல சுண்ணாகத்தில் MM வெட்டிங் ஹாலுக்கு முன்னுக்கு தான் இந்த கடைக்கு இருக்கு. எங்கட 2K சிலோன்ஸுக்கு முதல் தரம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம், சொல்லுங்க.
ஓகே, இப்போ தீபாவளிக்கு நல்ல சப்போர்ட் ஒன்று கிடைச்சிருக்கேன்.
உண்மையாக கிடைச்சிருக்கு. என்னென்னு சொன்னால் நாங்கள் எதிர்பார்க்கல நல்ல ஒரு வரவேற்பு கொண்டு கிடைச்சிருக்கு. அப்போ அதால் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் புதுசாக கஸ்டமருக்கு வந்து இன்னொரு ஒரு வித்தியாசமான ஆஃபர் ஒன்று கொடுக்குறதுக்கும் Combo offer ஒன்று ரெடி பண்ணிக்கிறோம்.
Combo offer என்ன?
அதே மாதிரி பார்ப்போம்.
அதே சோஃபா ஐட்டங்களை பார்ப்போம்.
முதல்ல அதே மாதிரி முன்ன சோஃபா இருக்கா பார்ப்போம்.
சோஃபா ஐட்டங்களை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்ன மாதிரி என்ன?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 54,900 ரூபா போட்டிருக்கோம் இந்த சோஃபா எல்லாம்.
54,900.
ஓ, இதெல்லாம் 10 வருஷம் வாரண்டியோட வர சோஃபா, நல்ல குவாலிட்டியான சோஃபா, வேறு வேறு கலரில் நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வேறு வேறு கலரில்.
ஓ, கஸ்டமரோட விருப்பத்துக்கு என்ன மாதிரி கலர்கள் வந்து பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வேறு வேறு கலரில் எடுத்துக்கொள்ள.
மற்ற வாரண்டியெல்லாம் நீட்டாக செய்வோம். மற்ற 54,900 மண்டைக்குள்ள அந்த குவாலிட்டி வந்து குறையாண்டு யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் 75,000 ரூபா மாதிரியான சோஃபாக்கள்.
ஓ, நேராக வந்து பாருங்க குவாலிட்டி வைஸ் எப்படி இருக்குன்னு. அதே நேரம் அது புரண்டினா என்னத்துக்கு அண்ணா? ஸ்ப்ரிங்குக்கு
புரண்டி என்று சொல்றது வந்து என்னன்னு சொன்னால் உள் மரத்துக்கு வந்து புரண்டி வரும். உள் மரத்துக்கு வந்து 10 வருஷம் உரண்டி கொடுப்போம்.
மரத்தி
மற்றது குசனுக்கும் இதுக்கும் வந்து 5-5 வருஷம் உரண்டி நாங்கள் கொடுக்குறோம்.
கொடுப்போம்.
வேறு எல்லா இடமே 2 வருஷம் 3 வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க.
3
நாங்கள் 5 இயர்ஸ் உரண்டியே கொடுக்குறோம் நாங்கள். ஓ, 54,900.
54,900. குறைஞ்சது எவ்வளோ அண்ணா? அதே விலை தான்.
குறைஞ்சது வந்து இருக்குது வந்து 33,500 ரூபாய்க்கு இருக்குது புக்ஸ் வாங்கள்கிட்ட. அதுவும் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையானு சொன்னால் புக் பண்ணிங்கன்னு சொன்னால் நாங்கள் எடுத்து தருவோம். அதுவும் ஓ இப்போதைக்கும் இருக்குது.
புக் பண்ணால் எடுத்துரு. ஓகே.
இப்போ லோட் வந்து கொண்டு இருக்கு. ஓகேன்னு சொன்னால் உங்களுக்கு நாங்கள் எடுப்போம். நாங்கள் பிரச்சனை இல்லை.
நாங்கள் போன வீடியோலவே சோஃபா தான் மெயினாக சொல்லியிருப்போம். சோஃபா என்ன?
அதான் கொஞ்சம் கூட ஓட்டம் கூட சோவா 33,500 ரூபா சோவா முடிஞ்சு அந்த அது ஓட்டம் கூடவா இருந்தது.
ஓ, அது பார்த்தீங்கன்னா ஸ்டொக் முடிஞ்சுது. அந்த அளவுக்கு வாங்கியிருக்காங்க என்ன சார்? அந்த அளவுக்கு ஓடி இருக்குது. அதே அந்த சப்போர்ட்டுக்கு ஏற்ற, நீங்கள் அந்த சப்போர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இப்போ Combo offer கொடுத்துருக்காங்க. அதுவும் 3 விதமான Combo offer கொடுத்துருக்காங்க என்ன?
ஓ, அதை பார்ப்போம்.
இப்போ அதை போய் பார்ப்போமா?
ஓகே, வாங்க உள்ள.
சரி பார்ப்போம். ஓகே, நாங்கள் இப்போ முதலாவது Combo ஆஃபரை பார்ப்போம் என்ன?
ஓ, இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 32 இன்ச்சு டிவிக்கு வந்து 49,900 ரூபா போட்டிருக்கோம்.
இது என்ன மாதிரி என்ன?
தனி ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 49,900 டிவியின் ப்ரைஸ் மட்டும். சரியா?
டெக்ஸோனிக்கு என்ன?
டெக்ஸோனிக் பிராண்ட் வந்து 2 இயர்ஸ் வாரண்டி குவாலிட்டியான டிவி இது. இதுக்கு வந்து என்ன செய்யறோம்னு சொன்னால் ஒரு ப்ரெஷர் குக்கர், மற்றது டெக்ஸோனிக் பிராண்ட்லேயே வர டிவிடி பிளேயர் உண்டு.
டிவிடி பிளேயர். இப்போ டிவிடி பிளேயர் எடுக்கிற கஷ்டம் என்ன?
ஓ, டிவிடி பிளேயரை நீங்கள் தனியாக எடுக்கணும்னு சொன்னால் 7,500 ரூபா கிட்ட வரும் இதெல்லாம்.
7500.
அப்போ மற்றது அயன் பாக்ஸ் இருக்குது. அதோடு சேர்த்து கீழே ஒரு கிளாஸ் அடுப்புல வருது.
கிளாஸ் அடுப்பு கொடுக்குறீங்க என்ன?
சாதாரண அடுப்பு கொடுப்பாங்க, கிளாஸ் அடுப்பு.
கிளாஸ் அடுப்பு போட்டிருக்கோம். இதெல்லாமே சேர்த்து 49,900 வண்டிக்குள்ள நல்ல ஒரு மலிவான ஒரு
நல்ல ஒரு ஆஃபர். இப்போ இந்த மாதிரி சாமான்கள் எல்லாம் உங்கள்ட்ட இல்லைன்னு வகையில நீங்க இப்படியா
இதெல்லாம் மேட்சிங்கா கொடுக்கணும். இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஒரு பிரியோசனமான சாமானா இருக்கு. வேணும்னு சொன்னா இது வருது, டெக்ஸோனிக் டிவிடி பிளேயர் வருது, டிவி வருது, அது ரெண்டுமே அதுக்குரிய கொம்போவா இருக்கும். விளங்கிட்டேன்.
ஓ.
மற்றது வந்து அடிஷனலா வீட்டுக்கு தேவையான சாமான்கள் ஒரு கேஸ் அடுப்பு இது ஓகே.
ஓ, இதெல்லாம்
ப்ரெஷர் குக்கர் ஓகேயா இருக்கும். மற்ற அயன் பாக்ஸும் தேவைப்படும் வீட்டை கட்டாயம்.
கட்டாயம் இந்த கிளாஸ் கேஸ் அடுப்பு என்ன, கிளாஸ் கேஸ் அடுப்பு கட்டாயம் தேவைப்படும். அதுவும் இந்த பிரைஸுக்கு நீங்க எங்கேயுமே வாங்க மாட்டீங்க. கொம்போ ஆஃபர்ல பாருங்க, 49,900 ரூபாய் கொடுத்துருக்காங்க. என்ன அடுத்த ஆஃபரையும் பார்ப்போம்.
ஓகே, அடுத்த
நாங்கள் கடை ரெண்டு இன்றைக்கு அடுத்த ஆஃபரையும் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அடுத்த வாஷிங் மிஷின் கொம்போ ஆஃபர் என்ன?
இப்போ அதுவும் அப்படிதான். இப்போ டிவியை மாதிரி தான். அதுக்கு என்னன்னு சொன்னா இது கொஞ்சம் சாமான் கொஞ்சம் குவாலிட்டியாக கொஞ்சம் கூட வச்சுக்கணும்.
6 சாமான்.
6 சாமான் வச்சுக்கோம். வாஷிங் மிஷின் இருக்குது.
வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா 7.5 கிலோ.
7.5 கிலோ சிங்கேட்ட வாஷிங் மிஷின். இப்போ இதில் வந்து என்னன்னு சொன்னா ஃபுல்லாக இன்னொரு விஷயம் இருக்குது, அபான்ஸ் மிஷின் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
மாற்றி எடுத்துக்கலாம்.
சமைஞ்சில் அபான்ஸும் எடுத்துக்கொள்ளலாம். சரியா?
ஓகே.
மற்றது என்னன்னு சொன்னா அதில் ஹோம் கேங்கர் ஒன்று வரும், மற்றது மொஸ்கிட்டோ பேட் ஒன்று வரும், மற்றது ஹெட்டில் ஒன்று தாரம், அதே மாதிரி ஸ்டாண்ட் ஃபேன் ஒன்று தாரம்.
ஸ்டாண்ட் ஃபேன் என்ன? ஓகே ஓகே. ஸ்டாண்ட்
இனி மழை காலம் தானே, இனி உள்ளுக்க வீட்டுக்கே வச்சு உடுப்பையும் துவச்சு காய போட்டு வேணா பேனை நீங்க போட்டு விடலாம்.
இதுலயே
போட்டீங்கன்னா ஓகே எல்லாம். சரியா? அப்படி ஒரு 9,000. அதோட மெத்தை உண்டு.
மெத்தே உண்டு.
இந்தா இருக்கு பெரிய மெத்தை உண்டு.
சிங்கிள் பெட்.
ஓகே, சிங்கிள் மெத்தை ஒன்றும் கொடுக்குறோம்.
சிங்கிள்
இதெல்லாம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஷோரூம் பிரைஸ் 87,500 ரூபாய் வரும். அப்ப நாங்க 84,500 ரூபாய்க்கு அதோட குறைச்சி இந்த சாமானை நான் 9 போட்டிருக்கோம். வேற புரண்டி எல்லாம் சிங்கிட்ட சொல்ல தேவையில்லை, நீட்டா செய்வோம்.
நீட்டாக செய்யலாம். பாருங்க, 80 விழாம் இந்த 6 சாமான்களுமே சேர்த்து 84,500 ரூபாய் கொடுக்குறாங்க. நல்ல ஒரு பெஸ்ட்டான Combo offer என்ன?
அதான் அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இதுக்கு வந்து அவான்ஸ் வாஷிங் மிஷின் பண்ணோம்னா நீங்க மாத்தி எடுத்துக்கலாம்.
மாற்றி
ரெண்டு கம்பெனினா உங்களுக்கு சூஸ் பண்ணி கூடிய மாதிரி நாங்கள்.
ஓகே ஓகே, மாற்றி எடுக்கலாம். அடுத்த இப்போ மூன்றாவதையும் பார்ப்போம்.
மூன்றாவது பார்ப்போம். அப்படியே
மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் என்ன?
ஃப்ரிட்ஜ்
ஃப்ரிட்ஜ் கொம்போ ஆஃபரை பாருங்க. இதில் என்னென்ன மாதிரிண்ணா?
இதுவும் அதே மாதிரி தான்.
6.
ஷோரூம் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 99,000 ரூபா வரும். இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் 98,900 ரூபாய்க்கு இதுக்கு சம்மந்தமான கொஞ்சம் சாமான் வந்து ஆட் பண்ணி உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஒரு Combo offer ஒன்று போட்டு.
அதாவது கிச்சன் சம்மந்தமான சில பொருட்களும் மற்ற ஃபேனும் கொடுக்குறீங்க என்ன?
ஓ, அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளேண்டர் இருக்குது. கட்டாயம் ஃப்ரிட்ஜுக்கு வந்து பிளேண்டர் கட்டாயம் ஒரு அவசியமான சாமான்.
பிளைண்டர்.
அப்போ பிளேண்டரை போட்டு கிடக்குது. அதே சமயத்துல இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃப்ரை ஃபேன் ஒன்று போட்டிருக்கிறோம், மற்றது ஹெட்டில் போட்டிருக்கிறோம், மற்றது ப்ரெஷர் குக்கர் ஒன்று போட்டிருக்கிறோம். அதோட சேர்த்து இதுக்கும் சேர்த்து ஒரு ஸ்டாண்ட் ஃபேன் ஒன்று இருக்கும்.
ஸ்டாண்ட் ஃபேன் நல்ல குவாலிட்டி.
ஸ்டாண்ட் ஃபேன் எல்லாம் நல்ல குவாலிட்டியான ஃபேன். ஓ, அதே மாதிரி 10 வருஷம் வாரண்டி வரும். அபான்ஸ் மிஷின் இது.
இது அபான்ஸ்.
அபான்ஸ் தான் இந்த ஃப்ரிட்ஜ். இது வந்து 10 வருஷம் வாரண்டி வரும். அதெல்லாம் புரண்டியெல்லாம் நீட்டாக செய்வோம் நாங்கள்.
ஓகே.
அப்போ இப்போ இதுவுமே ஒரு நல்ல ஒரு மலிவானது. ஏன்னு சொன்னால் அந்த தீபாவளியை முன்னிட்டு எங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கிடைச்சால இதை ஏன் செஞ்சிருக்கோம் இப்போ.
ஓகே ஓகே. இந்த 6 பொருட்களுமே சேர்த்து 98,900 ரூபாய் கொடுக்குறாங்க பாருங்க. நல்ல ஒரு பெஸ்ட்டான Combo offer.
இப்படி நீங்கள் தனித்தனியாக வாங்குற நேரம் இப்படி வாங்குறது ஒரு
இப்படி வேண்டே நல்ல லாபம். என்ன சொன்னால் அவங்க ஷோரூம் ப்ரைஸ் தானே. ஷோரூம் ப்ரைஸுக்கு இதை தனியாக வேண்டி கொண்டு போகிறதுக்கு கஸ்டமருக்கு வந்து இந்த சாமானும் சேர்த்து இது வீட்டு தேவையான வாங்கணும் வேண்டியதுக்கெல்லாம் வந்து நல்ல மலிவான ஒரு விஷயமா இருக்குது.
ம் ம் தனியாக. அதே நேரம் நீங்கள் தனித்தனியாகவும் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். இது மட்டும் இல்லை, எப்போ
பெற்றுக்கொள்ளலாம். இப்போ கொம்போ வண்டு இல்லை, நீங்கள் தனியாகவும் பெற்றுக்கொள்ளலாம். அதுக்குரிய மாதிரி நாங்கள் செட் பண்ணி தருவோம், பிரச்சனை இல்லை.
அதுவும் கொஞ்சம் ப்ரைஸ் குறைவாக தான் பெறும். ஆனால் இந்த கொம்போ ஆஃபரோட வாங்க ஒரு பெஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் சீப்பராக இருக்கும் உங்களுக்கு.
பெஸ்ட்டாக இருக்கும். அதில் உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இதுக்கே வந்துடும். உங்களுக்கு இந்த இந்த வாஷிங் மிஷின் மட்டும் வேறு மாற்றி எடுக்கலாமே,
வேறு வாஷிங் மிஷினுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம்னு சொன்னால் நீங்கள் மாற்றி எடுக்கலாம்.
மாற்றி எடுக்கலாம், மாற்றி எடுக்கலாம்.
அவான்ஸ்டு வாஷிங் மிஷின் மாற்றி எடுக்கலாம். இப்போ இது வந்து அவான்ஸ்டு ஃப்ரிட்ஜுக்கு இது போட்டிருக்கோம் நாங்கள்.
ம் ஓகே. ஓ, பேசிக்கில் எவ்வளோ இந்த இது இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது குறைஞ்சது?
ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 69,900லேருந்து இருக்குது எங்கள்கிட்ட. ஹை ரேட்டாக ஃப்ரிட்ஜ் இருக்குது அங்கால முதல் காட்டின மாதிரி இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 69,900 இது போட்டிருக்கிறோம்.
அது என்ன முதல் காட்டினா? அதை நார்மலாக காட்டுவோம் பாருங்க. இது
அப்படியே அங்கால போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த ரேஞ்சுன்னு சொன்னால் இது இருக்குது, இனோஎக்ஸில் ஃப்ரிட்ஜ் இருக்குது.
ம்
இங்கால வந்து 74,900 ரூபா போட்டிருக்கோம். இதெல்லாம் ஒரு விடாமல் எடுக்க மாட்டேங்க இந்த ப்ரைஸுக்கு.
இந்த ப்ரைஸுக்கு என்ன வாரண்டி எல்லாம்?
74,900க்கும் புரண்டியெல்லாம் 10 இயர்ஸ் வாரண்டி வரும்.
ம்
இப்போ கூட அடி வர்ற வேறுன்னு சொன்னால் சிங்கர்கிட்ட தானே. சிங்கர்லாம் 84,900 சிசில்கிட்ட ஃப்ரிட்ஜில் விலை.
சிசில். ம் ம்
அப்போ இதெல்லாம் நல்ல மலிவாக போட்டிருக்கோம். இந்த ஃப்ரிட்ஜெல்லாம் வெளியாக எடுத்தீங்கன்னு சொன்னால் எப்படியும் கடைசி ஒரு 90 89 அப்படி தான் எடுப்பீங்க.
80.
கடைசி வெளியால கடையில் எடுத்தா கூடி ஷோரூம் ப்ரைஸ் வந்து 96,900.
ஓ ம்
ஆனால் அதை விட எங்கள்கிட்ட இருக்கைகள் வந்து 84,900க்கு வரும்.
நல்லா குறைச்சி கொடுக்குறீங்க. 84,900 ரூபாய்க்கு இந்த ஃப்ரிட்ஜ் கொடுக்குறாங்க. அதே நேரம் இந்தியாலையும் பாருங்க, எல்லா பிராண்டட் ஃப்ரிட்ஜுமே இருக்குது,
என்ன என்ன பிராண்ட் வேணுமோ உங்களுக்கு தரலாம். எல்ஜி இருக்குது, சாம்சங் இருக்குது, இனோஎக்ஸ் இருக்குது, சிசில் இருக்குது, ஹைரே இருக்குது. உங்களுக்கு தேவையான பிராண்ட் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
எல்லாமே இருக்குது. அதே நேரம் இங்கே வீட்டுக்கு தேவையான சகல எலக்ட்ரானிக் பொருட்களேருந்து ஃபர்னிச்சர் ஐட்டம் எல்லாமே இருக்குன்னு.
ஓ
குறிப்பாக என்னென்ன விலையிலேருந்து என்னென்ன தளவாடங்கள் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது?
தளவாடமாக தான். நீங்கள் ஆல்ரெடி வீடியோ பார்த்த மாதிரி தான். ஃபேன் ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு 5,500 போட்டுருக்கிறோம். அதே மாதிரி சோஃபா இருக்குது 33,500 ரூபாய்க்கு, மெத்த 4,800 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ம்
அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி வந்து 20,500லேருந்து ஸ்டார்ட் பண்ணுது.
ம்
அது மாதிரி அதை விட விலை குறைவாகவும் இருக்குது, அதுக்குரிய குவாலிட்டிகள் இருக்குது. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா 54,900 அப்படி எல்லாமே ஆஃபர்லாம் போட்டிருக்கோம். இப்போ இது வந்து நான் கண்டினியூ பண்ணுறோம்.
எல்லாமே ஆஃபர்லாம் போட்டு.
அதோட சேர்த்து இந்த கும்பம் வந்து இப்போ போட்டுக்கிறோம் புதுசாக. இந்த அளவு
அவருக்கு இந்த Combo offer பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு எண்ட் டேட்டுன்னு இல்லை, இப்போ இருக்கு ஸ்டொக் இறக்கி இறக்கி கொடுப்பீங்க.
எந்த இல்லை. இப்போ நாங்கள் அது ஒரு அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணி கொடுப்போம். நாங்கள் டிசம்பர் மட்டும் செய்கிற ஒரு முடிவு எடுத்துருக்கோம் கொம்போ.
முடிவெடுத்துருக்கீங்க. ஓகே, ஸ்டொக் இருக்கு, முடிஞ்சாலும் உங்களுக்கு திருப்பி ஸ்டொக் எடுத்து தருவாங்க.
ஓ
இந்த Combo offer December வரைக்கும் இந்த Combo offer எல்லாம் கொடுக்க போகிறாங்க. மற்ற கேஸ் அடுப்பும் நல்ல ப்ரைஸ் குறைவாக இருக்குன்னு
கேஸ் அடுப்பெல்லாம் நல்ல மலிவாக போட்டிருக்கோம். 3,750 ரூபா போட்டிருக்கோம் இப்போ.
3,750 ரூபா.
750 கேஸ் அடுப்பும் வந்து 3,750 1 இயர் வாரண்டியோட வரும்.
3,750,
மற்ற ஸ்டாண்ட் வேன் 5,500லேருந்து இருக்குது.
5,500
ரெசின் டேபிள் 9,500லேருந்து இருக்குது. அப்படி எல்லாம் மலிவாக இருக்குது. வந்த பார்த்தீங்கன்னா எல்லாமே லோ ப்ரைஸ் தான்.
எல்லாம். ஓ, எல்லாமே லோ ப்ரைஸ். அதே நேரம் ஓ அதான் எல்லா பிராண்டட் ஐட்டம் எல்லாமே இருக்குது.
வேற எங்கேயும் எடுக்கிற மாதிரி ஒரு ப்ரைஸ் தான் இன்னொரு போட்டுருக்கோம் பெஸ்ட்டாக. அந்த அதான் உண்மையான கதை. அதான்
அதே நேரம் அந்த கேத்திலும் போட்டாங்களே என்ன இப்போ டிக்டாக் 1,700 ரூபா போட்டிருந்தோம்.
கேட்டில் 1,750 ரூபா போட்டிருக்கோம் நாங்கள். கேட்டில் 700 ரூபா, 1700.
1,700 ரூபாய்க்கு நாங்கள் டிக்டாக்ல போட்டிருந்தோம். அதுவும் ஒரு நல்ல பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுக்குறாங்க. அப்படி நீங்கள் ஃபேன்லேருந்து மெத்தையிலேருந்து, மெத்தையிலெல்லாம் என்ன மாதிரி என்ன சிங்கிள் டபுள்?
ஓ சிங்கிள் வந்து 4,800லேருந்து ஸ்டார்ட் பண்ணுது.
ம்
அப்படியே ஒரு குவாலிட்டி ஃபுல்லாகவே ஆர்பி கூட மெத்த என்ன வேணும்னாலும் எடுக்கலாம் நீங்கள்.
அப்படி குவாலிட்டியான சாமான் வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
கூடுதலாக நாங்கள் போன வீடியோவில் எல்லாத்தையுமே காட்டியிருப்போம். ஒரு 10 நாளைக்கு முதல்லாம் போட்டிருப்போம். என்ன
ஓ, அந்த வீடியோ போய் பார்த்தாலே அரைவாசி விளக்கம் தெரியும் உங்களுக்கு எல்லாம்.
அரைவாசி கடை ஃபுல்லாகவே நாங்கள் காட்டியிருப்போம். அந்த தேக்கு கட்டிலையும் இருக்க சொல்லி
ஓ, தேக்கட்டில் 28,900 ரூபா தான் கொஞ்சம் ரெண்டா ஓடிக்கொண்டிருக்கிற சாமானும் போண்டு.
நல்ல ஒரு சப்போர்ட் ஒன்று தந்தீங்க.
ஓ, நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஏன்னு சொன்னால் தேக்கட்டில் வந்து நார்மலாக வந்து வெளியே எடுக்கணும்னா 40,000 ரூபா 39 தான் கடைசி எடுப்பீங்க.
ம்
எங்கள்கிட்ட ஒரு 12,000 ரூபா கிட்ட மேலே என்னன்னு சொல்லிக்கல 28,900 ரூபாய்க்கு ரிபிள் கட்டில் தேக்கட்டில் எடுக்கின்றது உண்மையிலேயே சாத்தியம் இல்லாத நல்ல மலிவாக கொடுக்குறோம்.
ம் அதான்.
அது
ம். அதே நேரம் பிளாஸ்டிக் கதிரை எல்லாமே இருக்கு. நான் 1000.
பிளாஸ்டிக் அதில் எல்லாம் டைனிங் சேர்ஸ் எல்லாம் 1200லேருந்து ஸ்டார்ட் பண்ணுது பொனெக்ஸில்.
ம் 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 ம்
இப்போ அதெல்லாம் குவாலிட்டி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து ஏன்னா ஆல்ரெடி வீடியோ சொல்லியிருக்கேன், திருப்பி திருப்பி கழிக்க வேண்டிய தேவையில்லை நினைக்கிறேன்.
அதான் சரி.
முதல் வீடியோ பார்த்தீங்கன்னா ஓகே இருக்கு.
ம். முதல் வீடியோ போய் செக் பண்ணி பாருங்க. அப்படி உங்களுக்கு அதில் பார்க்க முடியாம போனாலும் அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கால் பண்ணி நீங்கள் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மற்றது இந்த கடையின் அட்ரஸ் எல்லாம் வடிவாக கேட்டு இங்கே வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
கால் பண்ணி கேளு.
இதே மாதிரி இந்த கடையில் ஆஃபர்ஸ் போட்டுக்கொண்டே இருப்பாங்க. மாதம் மாதம் ஆஃபர்ஸ் போடுவீங்க, புது புது ஆஃபர்ஸ்.
ஒவ்வொன்றை இதன் கொண்டே இருப்போம், செஞ்சு கொண்டே இருப்போம் புதுசு புதுசா.
இனி கிறிஸ்மஸுக்குமே ஸ்பெஷல் ஆஃபர் வரும்.
ஓ
அதுக்கிடையிலும் எதனை ஆஃபர்கள் நான் போட்டால் எங்களோட காணொலியோட அப்டேட் பண்ணிக்கொள்கிறேன். அதுக்கு முதல்ல எங்களோட 2K Ceylon's எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் 2K Ceylon's. Okay அண்ணா, பாய் ஆட்டி விடுங்க.
ஓகே, பாய், சந்திப்போம்.
ஓகே, பாய்.